என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. ஒரு விஷயம் நீ என்னைக்காச்சும் உன்னோட வாழ்க்கையில யோசிச்சு பார்த்துருக்கியா? நீ வாழக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி என்னைக்காச்சும் நீ யோசிச்சிருக்கியா இல்லையா? ஆமா, இல்லை, இதை நீ எனக்கு சொல்லு. ஒருவேளை நீ உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நீ முன்கூட்டியே யோசிச்சு வச்சிருந்த அப்படின்னா உன்னோட வாழ்க்கையில வெறுப்பையும் வெறுமனேன்னு இருக்குது சாய் அப்படிங்கிற வார்த்தையும் நீ உணர்ந்துக்கிட்டு இருக்கவே மாட்ட, இல்லையா? வாழ்க்கையில நீ நினைச்சது எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கையுடைய சுவை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. எப்படி உன்னோட வாழ்க்கையில நீ நினைச்சது எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கையுடைய சுவை எப்படி இருக்கு பாரு, எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ கேட்ட உடனே எல்லாம் கிடைக்குது. அப்ப அந்த வாழ்க்கையில உனக்கு ஆனந்தம் இருக்காது. ஏன்னா நினைக்கிறோம் கிடைக்குது, நினைக்கிறோம் கிடைக்குது, இதே தான் போய்க்கிருக்குமே தவிர அந்த கிடைச்ச வாழ்க்கையுடைய சுவாரஸ்யமும் உன்கிட்ட இருக்காது, தெரியாது. அதே தருணத்துல அந்த வாழ்க்கையை நீ நினைச்சு அது கிடைக்காம அதை நீ போராடி பெறக்கூடிய அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? பயனுள்ளதா இருக்கும். வாழ்க்கையில நீ எதையும் தொலைக்காம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கும் இல்லையா? நீ நினைக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதும் இருக்கும், அதே தருணத்துல கெட்டதும் இருக்கும்.
இது எல்லாமே உன்கிட்ட கிடைச்சிருச்சு அப்படின்னா பாரு மணி அடிக்குது, நீ திருப்தி அடைவ. ஆனால் உன்னை சுற்றி உள்ளவங்களுக்கு அது பாதகமாக இருக்கும் அப்படிங்கிற யோசனையே உனக்கு வராது. ஒரு விஷயத்து மேலே நீ ஆசைப்பட்டுட்ட, அந்த விஷயம் உனக்கு வேணும்னு நினச்ச உடனேயே வந்துருச்சு. அந்த விஷயத்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலைமை பாதிக்கும் அப்படிங்கிறது உனக்கு தெரியாது. உதாரணத்துக்கு ஒரு மதுபானம் நீ கிடைக்கணும்னு நினைக்கிற, உனக்கு கிடைச்சிருச்சு, அதை நீ குடிச்சிட்ட. உன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு அது பாதகமாக இருக்குமா இல்லை சாதகமாக இருக்குமா? அதாவது அவங்களுக்கு வெறுப்பாக இருக்குமா அல்லது அவங்களுக்கும் அது பிடிக்குமா? சொல்லு. உன்னோட வாழ்க்கையில் உன்னோட விருப்பம், உன்னோட கனவு, உன்னோட ஆசை, உன்னோட லட்சியம் அப்படின்னு நீ வாழ்ந்த அப்படின்னா நீ எல்லார்கிட்டையும் நீ சுயநலமா நீ மட்டும் தனியாக தெரிவ. அதாவது ஓசை இல்லாத இசைக்கருவி போல. எப்படி ஒரு இசைக்கருவி இருக்கு அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு புல்லாங்குழல் பாரு, மணி அடிக்குது, கோவில்ல மணி அடிக்குது உதாரணத்துக்கு. இந்த மணியுடைய நாக்கு இல்லை அப்படின்னா அந்த மணியை எத்தனை தடவை நாம் சுழட்டி சுழட்டி அடித்தாலும் அதுலேருந்து என்ன வராது? ஒளி வராது. ஒளியா வராது? ஆமாம், ஒளி வராது. அதே மாதிரி உன்னோட விருப்பங்கள், உன்னோட கனவு, உன்னோட ஆசை, உன்னோட லட்சியம் அப்படின்னு உன்னை மட்டுமே நீ நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருந்த அப்படின்னா மற்றவங்க முன்னாடி நீ சுயநலமாக தான் தெரிவ. அதாவது இந்த ஓசை இல்லாத மணி மாதிரி, நாக்கு இல்லாத மணி மாதிரி. சரியா? அப்போ என்னோட விஷயத்தை பற்றி, என்னோட கனவை பற்றி, என்னோட விருப்பத்தை பற்றி நான் நினைக்கிறது ஏன்? நான் நினைக்கக்கூடாதா? நான் நல்லா இருக்கக்கூடாதா? நல்லா வாழக்கூடாதா? எனக்குன்னு கனவு இருக்கக்கூடாதா? எனக்குன்னு லட்சியம் இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறேன். அதைத்தான் நான் சொன்னேன். உனக்கு வரக்கூடிய லட்சியம், கனவு, விருப்பங்கள் இது எல்லாம் உன்னை சுற்றி இருக்க, அதாவது உன்னுடைய பெற்றோர்கள், உன்னுடைய உற்றார் உறவினர்கள், சொந்தம் பந்தங்கள், இவங்களுக்கு எல்லாமே அது பிடிக்கும் அப்படின்னா அதை நீ எடுக்கலாம். பிடிக்கல அப்படின்னாலும் அதை நீ எடுக்கலாம். உதாரணத்துக்கு உனக்கு ஒரு விளையாட்டு மேலே ரொம்ப ஆசை, அந்த விளையாட்டை விளையாடணும்னு உனக்கு ஆசை. அப்போ யாராச்சும் குறுக்கிட்டா என்ன பண்ணலாம்? அந்த விளையாட்டை விளையாடலாம். அதே தருணத்தில் உனக்கு மது குடிக்கணும்னு ஆசை, அந்த மதுவை நினச்சி நீ போராடுற, உனக்கு கிடைக்குது. அப்போ அந்த மதுவை குடிச்ச அப்படின்னா உன்னோட பெற்றோர்கள் தடுத்தா நீ விட்டு தான் ஆகணும். ஏன்னா கெடுதல். நல்ல விஷயத்தை எடுத்துக்க, கெட்ட விஷயத்தை தூக்கி போடு. சரியா? உன்னோட வாழ்க்கையில கஷ்டம் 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 அப்படிங்கிற அந்த கஷ்டத்தை பற்றி மட்டுமே நீ நினச்சிட்டு அதையே நீ உன்னோட மனசில் தேக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தா அப்படின்னா உன்னோட வாழ்க்கையில் நீ எப்படி இருப்ப? நின்றுக்கிட்டு தான் இருப்ப. அந்த கஷ்டங்களும் உன்னை விட்டு போகாது. வாழ்க்கையில் உனக்கு எதுவும் தெரியாது. கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், எல்லாமே கஷ்டம். அந்த கஷ்டத்திலே நின்றா எப்படி? அந்த கஷ்டம் விலக அடுத்தடுத்து வழியை நீ தேடணும். பாரு, கோவிலில் மணி அடிக்குது. அல்லா அல்லா. உன்னோட நேரம் கஷ்டத்தை நினச்சி நீ பயந்துக்கிட்டு இருந்தா அப்படின்னா அந்த நேரம் கூட நிமிஷமாக போக்கிட்டு தான் இருக்கும். அதனால் உனக்கும் பயன் இல்லை, உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பயன் இல்லை. ஓயாமே உன்னை கஷ்டத்தை நினச்சி மற்றவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருந்த அப்படின்னா, அடச்சி இவளுக்கு வேற வேலை இல்லை, அல்லது இவனுக்கு வேற வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், வாழ்க்கைன்னா கஷ்டம் வரதானே செய்யும் அப்படின்னு உன் மேலே வெறுப்பாக போயிடணும். அப்போ என்ன பண்ணலாம்? அந்த கஷ்டம் போகிறதுக்கான தீர்றதுக்கான வழியை நீ தேர்ந்தெடுக்கலாம், சம்பாதிக்கலாம், வரக்கூடிய பணத்தை சேமிக்கலாம். எல்லா பணமுமே சரியாக இருக்குது சாய் அப்படின்னு சொல்லாமல் 30 ரூபாய் சம்பாரிச்ச அப்படின்னா அதில் 1 ரூபாயை நீ எடுத்து வச்சுட்டு 29 ரூபாயை மற்ற தேவைகளுக்கு நீ கொடு. அப்படி கொடுத்தா அப்படின்னா அந்த 1 ரூபா 365 நாட்களுக்கு அப்புறமா அந்த 1 ரூபா, அந்த வெறும் அந்த 1 ரூபா உனக்கு 365 ரூபாயாக மாறும். நீ கேவலமாக நினச்ச அல்லது இதை போய் என்னத்தை சேமிக்கணும் அப்படின்னு 1 ரூபாயை சேமிச்ச அப்படின்னா வருஷத்துடைய முடிவில் 365 ரூபா. அப்போ 10 வருஷம் சேர்த்தா அப்படின்னா எவ்வளோ வரும் சொல்லு?
ஆயிரத்தி சொல்லு, 3650 ரூபாய். நான் சொன்னது வெறும் ஒரு ரூபா. இன்னைக்கு ஒரு ரூபா அப்படிங்கிற சேமிப்பை போட்டேன் அப்படின்னா ஒரு வருஷத்தில் 365 ரூபா, 10 வருஷத்தில் அது 3650 ரூபா. ஒரு 10 ரூபாய் எடுத்து போட, ஒரு நாளைக்கு ஒரு 10 ரூபா சேமி. 30 நாளைக்குல உனக்கு அந்த 10 ரூபா 300 ரூபாயா கிடைக்கும். ஒரு வருஷத்தில் 3600 ரூபாய் கிடைக்கும். அதே 10 வருஷத்தில் உனக்கு 36,000 ரூபாய் கிடைக்கும். 10 ரூபா. நீ 30 ரூபா சம்பாதிக்கிற அப்படின்னா ஒரு ரூபாயை போட்டுட்டு 30 இல்லை 29 ரூபாய் வீட்டுக்கு கொடு. வாழ்க்கையில் உனக்கு முதல்ல எது தேவையோ எது தேவையில்லாததோ அப்படிங்கிற முதல்ல பட்டியலை இடு. தேவையானதை முன்னாடி வை, அதற்கான முக்கியத்துவத்தை கொடு, அதற்காக உழைக்க போராடு. நிச்சயம் எல்லா விஷயத்திலும் நீ முக்கியமானவா முக்கியமாக திகழ்வாய். உன்னோட நான் இருக்கிறேன், கவலைப்படாத. ஜெய் சாய்ராம்.
ஓ துயர் வந்து சேரும் நேரம் துணைதான் சாயி, வாட்டமேது உன்னை என்ன சுகம்தானே யாவும். ஒளியாக உன்முகம் காண ஏது குறை இங்கு, உயிருக்கு உயிராயிருக்கும் நீ எங்கள் காவல். ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி. இது ஒளியின் வடிவம், இறைபக்தியின் ரூபம், துணை தரும் தீபம், நம் தீவினை அகற்றும், என் நேரம் காக்கும், சந்தேகம் வேண்டாம். எங்கள் சாய்.